Friends, back to Bhavani lifestyle. கொஞ்சம் உங்கள்ட்ட பேசலான்னு பார்த்தா அந்த பொண்ணு வேற பேசவே விட மாட்டேங்கிறா. நான் இன்னைக்கு கொஞ்சம் மன வருத்தத்தோட பாரத்தோட உங்கள் வீட்டுக்கு உங்களை பார்க்க வந்திருக்கேன். இன்றைக்கி அது எப்படி நான் சொல்லிட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் உயிர் என்ன எல்லாம் ஒன்று தான். மனுஷனாகட்டும் இல்லை இவங்களாகட்டும் இல்லை எறும்புக்கு கூட அவங்க உயிரை அவங்க வாழ்கிறதுக்கு கடவுள் அவங்களுக்குன்னு படைச்சிருக்காரு. இன்றைக்கி கடவுளுக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் உண்டு, உயிரை கொடுக்கறதும் உயிரை எடுக்கிறதும். அது நம்ம மனுஷங்களுக்கு இல்லை. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நான் கடந்த 2 வருஷமாக நான் மாப்பால் ஒரு பெட்ரோல் பம்பில் வந்து ஒரு குட்டி பிள்ளை, இந்த இவ்வளோ மாதிரி ஒரு பெட்டு, 2 வருஷமாக அவளை ஃபாலோ பண்ணுறேன். 2 வருஷமாக சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நேற்று நைட்டில் கொண்டு நான் சாப்பாடு கொடுக்க போனேன். போன மாதம் அவளுக்கு டெலிவரி ஆச்சு. 4 குட்டி போட்டிருந்தா. அந்த குட்டி பிறந்து ஒரு மாதம் தான் ஆகுது. மிந்தியில் நான் அவங்கள பற்றி நிறைய வீடியோ எடுத்து போடுவேன். மழை இருக்கனால என்னால் கேமரா வெளியே எடுக்க முடியறதில்ல. நான் ரெயின் கோட் போட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் உள்ளே இருக்கும். நேற்று கொண்டு சாப்பாடு கொடுக்கும் போது அந்த 4 குட்டியுமே வயிற்றுக்குள்ளே வச்சுட்டு மழை பெய்யுது. ஆனால் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெட்ரோல் பம்ப் மாப்பால் ஒன்று தான் இருக்குது. அந்த பெட்ரோல் பம்ப்காரங்க அவள் 2 வருஷமாக நல்லா வச்சு பார்த்துக்கிறாங்க. அவளுக்கு ஒரு இந்த ஒரு கூடாரம் மாதிரிலாம் கட்டி எடுத்து வச்சு நல்லா சேஃபாக தான் இருக்காங்க. நேற்று நான் பார்க்கும் போது மழையும் பெஞ்சிக்கிட்டு இருந்து நான் பிஸ்கெட்டும் கொடுத்துட்டு நான் வந்தேன். 4 குட்டியுமே இப்படி வயிற்றுல வச்சு குட்டி ஓரளவுக்கு நல்ல பெரிய குட்டியாக இருக்குது. நான் பிஸ்கெட் கொடுத்தாலும் படுத்துக்கிட்டே பிஸ்கெட் சாப்பிட்றா. அந்த தாயிட்ட அந்த 4 குட்டியுமே நெஞ்சில் அணைஞ்சி பால் குடிச்சிக்கிட்டு இருந்தது. எனக்கு ரொம்ப ஒரு மிருகமானாலும் அவள் குழந்தை மேலே எவ்வளோ லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மனுஷங்க தான் சில இடத்துல புரியாமல் வருத்த வேதனைனால என்னென்னமோ நடக்குது. ஆனால் மிருகங்க எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க. மிருகன்னு சொல்லக்கூடாது, நான் சொல்ல மாட்டேன் மிருகன்னு. அவ்வளோ ஹாப்பியாக சாப்பாடு கொடுத்துட்டு பிஸ்கினோ அவ்வளோ ஹாப்பியாக சாப்பாடெலாம் கொடுத்துட்டு வந்துட்டு அதே மாதிரி மீண்டும் நான் வந்து 10 மணிக்கு அங்கே போனேன். போன உடனே அவள் அம்மாவை காணோம். அந்த குட்டிங்க மட்டும் அந்த இடத்துல இருந்தது. அப்போ அங்கே உள்ள இருக்கவங்க ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. கடவுள் அவங்கள நல்லா வைக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க புள்ள குட்டி நல்லா இருக்கணும். அப்போ நான் போய் இவர் போய் கேட்காரு, இப்படி எங்கே அப்படின்னு கேட்டதுக்கு, அரே பாய், இன்னைக்கு காலையில் ஒரு ட்ரக்காரன் வந்து அந்த அவ அம்மா நாயை வந்து வண்டிக்காரன் அடிச்சிட்டான். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நெஞ்சே பதறிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நான் பார்த்து அவ்வளோ புரியப்பட்டு வந்தேன். எனக்கு சொல்கிற வார்த்தையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நெஞ்செல்லாம் அப்படியே பத பதைக்குது ஃப்ரெண்ட்ஸ். 4 குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைங்க, ரொம்ப கஷ்டமாயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஏன்னா அது மனுஷங்களை சொல்லி குத்தம் இல்லை. பெட்ரோல் பம்ப்னா ட்ரக்கு வர லாரி வண்டிக்குன்னா வரும். இவன் சாப்பாடு தேடி ஓடி இருக்கா. அந்த ட்ரக்காரன் கவனிக்காமல் வந்து இடத்துல இறந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். அந்த 4 குட்டிங்களும் நிலமை என்ன ஆகும்? ரொம்ப எனக்கு அங்கே நின்று நான் ரொம்ப அழுதுட்டேன். அழுதுன்னா பெட்ரோல் பம்ப் சொல்கிறாரு, நாங்கள் எவ்வளோ கேர் எடுத்து பார்த்தோம் பாபியோ, சாப்பாடுக்காக போவா, நீங்கள் நைட்டு தானே சாப்பாடு கொண்டு வரீங்கன்னு. ஏன் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோடி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோம். நமக்காக என்னென்னலாம் வேஸ்ட்டான பொருளை வாங்குகிறோம். நம்மள்ட்ட ஒரு 5 ரூபாய் இல்லை, ஒரு 5 ரூபாய்க்கு நம்ம இதே நினைங்களா ஒரு தானம் தர்மம் பண்ணுறோம். கோயிலில் போய் தானம் தர்மம் பண்ணுறீங்களோ, உங்களை சாமி கேட்காங்களா தானம் தர்மம் பண்ணுங்கன்னு?
கோயிலில் வர்றவங்க எல்லாருமே நல்லா அவங்க வீட்டில் சோறை நிறைய பொங்க வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வீட்டில் போய் சாப்பிடுவாங்க. அன்னதானம் போடுறீங்க, அப்போ அட்லீஸ்ட் ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி போடுறதுக்கு நமக்கு மனசு வர மாட்டேக்கே. ஏன் அப்படி ஆகுது? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதை பற்றி என்ன சொல்லிட்டுங்க. இப்போ இவர் நின்று அந்த அந்த ஆள்கிட்ட சொல்லிட்டு பேசிக்கிட்டு நான் ஓடி போய் குட்டி போய் பார்க்க போகிறேன். அதை அம்மாவை தேடுது ஃப்ரெண்ட்ஸ். நாலுமே இவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது. நான் போய் இப்படி தூக்கின உடனே அந்த நாக்கை வச்சு என் கண்ணம் கழுத்து கையெல்லாம் அப்படியே நக்குது. என்ன அப்படி பிடிச்சிருந்த பார்த்தீங்களா, அவள் தாயோட பாலு காம்பு கிடச்சிட்டே கையை சப்புது. எனக்கு அந்த கொடுமை தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. பிரம்மா தான் வந்து எல்லாருக்கும் வந்து தலையெழுத்து எழுதுவாராம். இந்த ரீசன் எனக்கு ஒரு வருஷம் முன்ன தான் தெரிஞ்சுது. இப்போ முருகர் வந்து யார் தலையெழுத்து எப்படி என்ன ஏதுன்னு முருகர் தான் மாற்றி அமைப்பாராம். நான் முருகர்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், முருகா யாருக்குமே இந்த நாய் பொறப்பு கொடுக்காது. யார் என்ன பாவம் பண்ணாலுமே வேறு எந்த மிருகமாக கொடுங்க, மனுஷனாக கொடுங்க, ஆனால் நாய் பொறப்பு எடுக்கக்கூடாது. சொல்லுவாங்க, அந்த நாயை போல் அடித்து போட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஆகிட்டு எனக்கு இந்த குழந்தைங்களை நினச்சது ரொம்ப வருத்தமாக இருக்கும். என் வீட்டில் கொண்டாந்து வச்சு பார்க்க முடியாது. எனக்கு ஒருத்தர் விஸ்கி வச்சுட்டு நான் வேலைக்கு போயிட்டு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கேரி பண்ணுறது. இப்போ கடையில் 10-15 பிள்ளைங்களை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களை, என் கடை சின்னது இருந்தாலுமே அவங்கள 4 4 பேராக 5 5 பேரை வச்சு தனித்தனியாக வச்சு சாப்பாடு கொடுத்து அவங்கள கேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவுமே எங்கள் கடை ஓனருக்கு பிடிக்கல. அவரில் ஒரு மனுஷனே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவரே கோயில் வச்சு பூஜை பண்ணுறாரு, பாபா பக்துன்னு சொல்கிறாரு. இந்த பசங்களை கம்பை கொண்டு அடிக்கும், செருப்பை கொண்டு அடிக்கும், கல்லை கொண்டு அடிக்கும். இன்றைக்கி உங்கள் கோயிலில் உள்ள ஏதோ ஒரு பூ தொங்கிட்டு இருந்தது, அந்த பிள்ளைங்க பசியில் கடித்து துப்புனனால பயங்கரமாக அடித்தார். பார்த்தேன் நான் இன்னைக்கு காலையிலேருந்தே என்னன்னு தெரியல, இந்த பிள்ளைங்க அடிபடுறதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களில் இப்போ நிறைய பேருக்கு என் வீடியோ பிடிக்காது. ஏன்னா என்னடா இவ இப்படி வளவளன்னு பேசுகிறேன்னு. உங்களுக்கெல்லாம் எப்படி யார் எத்தனை பவுனு நகையை போட்டு வீடியோ எடுத்து போடுறாங்க அதை பார்க்குறீங்க. யார் எந்த ஹோட்டலில் ஹைஃபை ஹோட்டலில் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுறாங்க அது பிடிக்கும். என்ன மாதிரி இந்த மாதிரி வீடியோ பிடிக்காது உங்களுக்கு. ஆனால் நான் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணாலே யார் எந்த பெட்டை எப்படி லவ் பண்ணுறாங்க, யார் எப்படி வளர்க்குறாங்க, நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க, வாலிப பசங்க இருக்காங்க. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு அடிபட்டுட்டாலும் ஆஸ்பத்திரி கொண்டு போவோம், ஆப்ரேஷன் பண்ணுவோம், ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்னு அந்த மாதிரி வீடியோ நிறைய ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு என்ன இப்போ நான் மும்பையில் எத்தனை வருஷம் இருக்கேன், எனக்கு ப்ளூ கிராஸ் நம்பர் கிடையாது, ப்ளூ கிராஸ்னால் என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. எனக்கு இந்த பசங்களோட நிலமை என்ன ஆகும் நினச்சி நினச்சி நினச்சி, ஏன்னா நேற்று நான் பார்த்த காட்சி நெஞ்சோடு அணைச்சி அந்த பிள்ளைங்களுக்கு பால் குடிக்கிறா, 4 பிள்ளைங்களும் 4 காம்பை சப்பி சப்பி பால் குடிக்க அவன் அம்மா படுத்து கிடந்து பிஸ்கெட் சாப்பிட்றா. நேற்று அந்த பார்த்த அந்த காட்சி, இன்றைக்கி இந்த காட்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு இடத்துல பெட் லவருக்கு என் வீடியோ பிடிக்கும், அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க.
நீங்களாம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பெரிய சேனல் வச்சுருக்க வீடியோ தான் ரசித்து பார்க்குறீங்க. சின்ன சின்ன சேனல்காரங்க எதை சொன்னாலுமே அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிடுறீங்க. அவங்களுமே எங்களை மாதிரி இந்த லெவலுக்கு வந்த எப்படி வந்திருப்பாங்கன்னா கஷ்டப்பட்டு என்ன மாதிரி நீ புலம்பி தான் முன்னேறிப்பாங்க. கண்டிப்பாக எல்லா சேனலும் பாருங்கள், என் சேனல் மட்டும் பாருங்கன்னு சொல்லலை. உங்கள் அனைவர்கிட்ட கை கூப்பி கேட்குறேன், உங்கள் வாசல் பின்னாடி வந்தால் உங்களால் முடிஞ்சது என்ன கொடுங்க. தெருவில் என்ன பார்த்தாலும் ஒரு 5 ரூபா பிஸ்கெட் வாங்கி கொடுங்க. கடவுள் கண்டிப்பாக உங்கள் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம மனுஷனுக்கு கொடுத்தா அவங்க மனுஷன் வயிறு நிறைய நிறையாது. இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பாக்கெட் பிஸ்கெட் கொடுத்தீங்கன்னா உங்களை 10 நாள் கழித்து பார்த்தாலும் உங்கள் காலில் வந்து வாலாட்டி நிற்பாங்க. இந்த பிள்ளைங்களோட ஒரு இதுதான். குச்சினி நான் அழுகுறேன் பேசுகிறேன்னு இவன் வந்து என்னை வந்து என்ன என்ன என்னன்னு கேட்குறான். குச்சினாய் ருக். இந்த உலகத்தில் அரசாங்கம் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்காங்க, படிப்பு இல்லாதவங்க படிப்பு எஜுகேஷன் லோன் கொடுக்குறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. இப்போ இந்த வாயில்லாத ஜீவனுக்கு ஏதாவது இந்த அரசாங்கம் ஏதாவது செய்யணும்னு நான் கண்டிப்பாக கை கூப்பிட்டு கேட்டுக்கிறேன். என் வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு வந்து நான் கிரிக்கச்சி பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் மனசுல வந்து அந்த அளவு வருத்தம் வேதனை வலி இருக்குது. அந்த குழந்தைங்க கதி என்ன ஆகும், குழந்தைங்க கதி என்ன ஆகும். இப்போ வீட்டு பக்கத்தில் இருந்து இங்கெல்லாம் இருந்தால் கூட இப்போ பார்த்துட்டு போய் வருவேன். என் வீட்டில் கொண்டாந்து வைக்க முடியாது. நீங்கள் சில பேர் சொல்லலாம், நீ இவ்வளோ புலம்புறியோ வீட்டில் கொண்டாந்து வைன்னு. கண்டிப்பாக செய்யலாம் தான். ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, என்றைக்காவது ஃப்யூச்சரில் நான் என்னோடய ஊரில் போய் ஒரு இடம் வாங்கி எனக்குன்னு ஒரு சின்ன வீடு வச்சு எல்லோரும் ஆடு மாடு கோழி பணத்துக்காக வந்து இதெல்லாம் வளர்ப்பாங்க, விற்று விற்று பணம் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து கண்டிப்பாக ஊரில் முடியும் போது ஆண்டவர் நினச்சா ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி என்னை சுற்றி இந்த பசங்க இருக்கணும், இந்த பசங்களை யாரும் அடிக்கக்கூடாது, என்னால் முடிஞ்சதை உணவு கொடுக்கணும் என்னோட ஒரு ஆசை. அது கடவுள் நினச்சா கண்டிப்பாக நடக்கும். நான் என்றைக்குமே கடவுள்கிட்ட எனக்கு வீடு வேணும், பணம் வேணும், நகை வேணும் எதுவுமே கேட்கல. இதோ இப்போ நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு நான் இருக்கணும்னு தெரியல, படுக்கிறோம் காலையில் எழுந்துக்கிறோன்னு தெரியல. நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும். அது மாதிரி வாயில்லாத ஜீவன் மேலே கண்டிப்பாக இறக்கப்படுங்க. இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாயிரும். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் இது வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களுமே இந்த மாதிரி வாயில்லாத ஜீவனுக்கு கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் தண்ணியை வைங்க, கொஞ்சம் சாப்பாடு வைங்க, ஒரு பிஸ்கீட்டை வைங்க. ஆதரவு ஒன்றும் வைக்கலன்னு அவங்க தலைமையில கையை வச்சு ஒரு 2 நிமிஷம் தடவி விடுங்க. அவங்கள போல் நன்றி உள்ள ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் மனுஷன் கூட கிடையாது நான் சொல்லுவேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இத்தோட முடிக்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் பண்ண வேண்டாம், தள்ளி விடாமல் முழுசாக பாருங்கள்.